வணக்கம் நண்பா, என்னுடைய பேர் விஜயதுரை. இன்றைக்கி இந்த வீடியோவில் TRAI செய்த ஒரு முக்கியமான செயலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மக்களுக்காக ஒரு முக்கியமான ஆர்டரை வந்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்காக போட்டிருக்காங்க. ஸோ தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அந்த ஆர்டரை பின்பற்றி நம்ம மக்கள் பயன்படக்கூடிய பயன்படக்கூடிய வகையில் வந்து அந்த ரீசார்ஜ் பிளான் திட்டங்களை செயல்படுத்த உள்ளது. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். TRAI ஃபஸ்ட்டு ட்ராய்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ட்ராய்ன்றது telecom ரெகுலேட்டரி ஆஃப் இந்தியான்ற அப்சர்வேஷன் தான் வந்து ட்ராயின்னு சொல்லி சொல்கிறோம். So telecom regulatory of India என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா நெட்வொர்க்கு மொபைல் நெட்வொர்க்ஸு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து TRAI அமைப்புக்கு இருக்குது. ஸோ ட்ராயின்றது எல்லா தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடைய செயல்களை கண்காணிக்கும் ஒரு அமைப்பு தான் ட்ராயின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த TRAI வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ முன்னெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ரீசார்ஜ் பண்ணும்போது வாய் வாய்ஸ்க்கு மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ணுவோம், இல்லை எஸ்எம்எஸ்க்கு மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ணுவோம். அந்த மாதிரி பிளான் தான் இருந்தது. அதாவது பத்து ரூபா கார்டு, இருபது ரூபா கார்டு, அந்த மாதிரி ரீசார்ஜ் கார்ட்ஸ்லாம் இருக்கும் முன்ன. இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு. அப்போது ஃபோன் மட்டும் தான் பேசிகிட்டு இருப்போம், டேட்டா வந்து நம்மளும் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது முன்னெல்லாம். jio என்றைக்கு நம்ம இந்தியாவில் வந்து நம்மள நம்மளை வந்து இலவசமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இலவசமான டேட்டா கொடுத்தாங்களோ அன்னிலேருந்தே வந்து எல்லா மக்களும் வந்து அந்த மனநிலையை மாற்றிக்கிட்டு இப்போது வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கா இப்போது ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ரீசார்ஜ் ப பண்ணும்போது வாய்ஸு, எஸ்எம்எஸ்ஸு, டேட்டா மூணுமே வந்து அந்த பிளானில் இருக்குது. ஸோ அது நம்ம யூஸ் பண்ணலைன்னாலும் கூட அதை வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். டேட்டா நம்ம டேட்டா எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணாமல் கால்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கால்ஸ் யூஸ் பண்ண பண்ணாலும் கூட அந்த மூணுத்துக்கும் சேர்த்து தான் நம்ம நம்ம காசு கட்டிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ TRAI ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து மாற்றணும், புதுசாக வந்து வாய்ஸ் கால், அதாவது வாய்ஸ் கால் பேசுறதுக்கு மட்டும் ஒரு திட்டம் கொடுக்கணும், எஸ்எம்எஸ்க்கும் ஒரு திட்டம் கொடுக்கணும், டேட்டா வந்து நீங்கள் சேர்த்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு TRAI ஒரு முக்கியமான ஆர்டரை வந்து எல்லா தொலைத்தொடர்பு நிறுவனத்துக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இதனால் பலதரப்பட்ட மக்கள் வந்து பயனடைவாங்க. ஸோ முக்கியமாக ஒரு பதினைந்து கோடி இந்தியர்கள் வந்து இதன் மூலமாக பயன்படுவாங்க.
அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா டூ ஜி யூசர்ஸு, அதாவது ஃபோன் மட்டுமே பேசுவாங்க, அதாவது ஃபோன் கால் மட்டுமே பேசுவாங்க, எஸ்எம்எஸும் சரி, அதுக்கடுத்து டேட்டாவும் சரி, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது இந்த TRAI போட்ட ஆர்டர்னால இந்த நல்ல ஒரு ஆர்டர் தான். இத்தனை நாளாக வந்து ஏன் கவனிக்கலன்னு தெரியல. இப்போது TRAI இதை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டியூல் சிம் வந்து யூஸ் பண்ணுறவங்க, அதாவது ஒரு ஒரு சிம்மில் எஸ்எம்எஸ், ஒரு சிம்மில் வாய்ஸ் காலு, ஒரு சிம்மில் டேட்டா, அந்த மாதிரி தான் முன்னெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போது இவங்க ஆர்டர் போட்டதால் நம்ம நம்மளுக்கு வந்து அந்த செப்ரேட்டான வாய்ஸ் கால்ஸ்க்கு மட்டும் ஒரு பிளானு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ்க்கு ஒரு பிளானு, இல்லை எஸ்எம்எஸ் அண்ட் வாய்ஸ் ரெண்டுத்துக்குமே வரதுக்கான அந்த மாதிரி பிளான் இருக்கும். டேட்டாவை வந்து நீங்கள் திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி TRAI ORDER போட்டிருக்காங்க. அதாவது டேட்டா யூஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாமல் நீங்கள் வந்து டேட்டாவை அதோடு சேர்த்து நீங்கள் பிளானோடு சேர்த்து கொடுக்கக்கூடாது, டேட்டாவை தனியாக கொடுத்துக்கலாம், இந்த மாதிரியும் இந்த ஸ்கீமும் கொடுக்கணும், வாய்ஸ்க்கும் எஸ்எம்எஸ்க்கும் ஒரு தனி ஸ்கீம் கொடுக்கணும், டேட்டா இருக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி TRAI வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பெரியவங்களை வயசானவங்க வந்து யூஸ் யூஸ் ஆகும் இந்த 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 ஆர்டர் போட்டதால். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபோன் கால்ஸ் மட்டும்தான் பேசுவாங்க, டேட்டா அந்தளவுக்கு டேட்டாவும் சரி எஸ்எம்எஸும் சரி அவங்களுக்குலாம் தெரியாது. ஸோ இதனால் வந்து அவங்களாம் பயனடைவாங்க. அதாவது டெக்னாலஜியே விரும்பாதவங்க, ஒன்லி ஃபோன் கால்ஸ் மட்டும் பேசுவாங்க, அவங்களுக்குமே இந்த ஆர்டர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். ஸோ jio வந்து வந்த புதுசில் two G technology two two G technology as a road block to India digital growth அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி மக்களை மக்களை வந்து எப்படியெல்லாம் வந்து பிரைன் வாஷ் பண்ணி பணத்தை கறக்க முடியுன்ற ஒரு லாப நோக்கத்தில் தான் வந்து பார்த்தாங்களே தவிர்த்து மக்களுக்கு வந்து நல்ல ஒரு இது ரீசார்ஜ் பிளான்ஸை வந்து நிறுவனங்கள் வந்து கொடுக்க தவறிட்டாங்க தான் சொல்லணும். ஸோ airtel வந்து டூ ஜிலேருந்து ஃபோர் ஜிக்கு வந்து ம நிறையா மக்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி புஷ் பண்ணி சேல்ஸ் பண்ணாங்க. ஸோ டூ ஜிலேருந்து ஃபோர் ஜி பா இது ப மாறுங்க அப்படின்ற நிறையா வந்து அந்த சேல்ஸு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ரெவென்யூ தான் வந்து அதிகமாச்சு தவிர தனி ம தனி நபருடைய ரெவென்யூ வந்து நம்ம நம்மளுடைய பேக்கெட்லேருந்து எவ்வளோ அதிகமாக காசு எடுக்கலான்றது மட்டும்தான் வந்து தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு முந்நூறுரூபா இரு இரநூறுபா கிட்ட இருந்த ரீசார்ஜ் பிளான் இப்போ வந்து முந்நூ முந்நூறுரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா கிட்டே இருக்குது. ஸோ இது எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரெவென் ரெவென்யூ பர் யூஸர்னு சொல்லி அவங்களுடைய அந்த இதில் இருக்குது. So average revenue per user, ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து எவ்வளோ வந்து காசு வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படின்றது தான் அவங்க வந்து இந்த அந்த ஆவரேஜ் ரெவென்யூ பர் யூசர் என்ற அந்த செயல்முறை மூலமாக அவங்க வந்து ஆதாயம் படுத்திருக்காங்க. ஸோ அவங்க அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டேட்டா யூஸ் பண்ணலனாலும் சரி, எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணலனாலும் அவங்களுக்கு ஒரு பண்டிலான ஒரு பிளான்ஸ் கொடுத்துட்றாங்க. ஒரு இப்போ டேட்டா, இப்போ எஸ்எம்எஸ்ஸு, வாய்ஸ் கால் சேர்த்து நீங்கள் இவ்வளோ பே பண்ணணுன்ற மாதிரி கொடுத்துட்டு அவங்க யூஸ் பண்ணலனாலும் அவங்களுக்கு தான் அந்த லாபம் வந்து சேருது. ஸோ இப்போது ஆர்டர் போட்டதுனால வாய்ஸ்க்கு எஸ்எம்எஸ்க்கு ஒரு தனி பிளானு கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து இன்டர்நெட்டை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது, டேட்டா வந்து அது கூட சேர்த்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முன்னாடி வந்து தொண்ணூறு நாள் நாட்களுக்கு வந்து பிளான்ஸ் வந்து வேலிடிட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பிளான்ஸ்லாம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரிக்கு அந்த மாதிரி பிளானை கொடுங்கன்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த வருஷம் ஒரு நல்ல ஒரு மக்கள் ப பயன்படக்கூடிய வகையில் ரீசார்ஜ் பிளான்கள் வெளி வெளியில் வெளி வெளியிடப்படும் சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு TRAI செய்த ஒரு நல்ல விஷயமா, ஏன் இத்தனை நாள் பார்க்கலன்னு சொல்லி கொஞ்சம் மனம் வருத்தமாக தான் இருக்குது. TRAI இன்னும் ஸ்டார்டிங்லேயே இந்த செயல்முறை கொண்டு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ இதனால் மக்கள் நிறைய மக்கள் பயன்பெறுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் ஸ்டைலில் வந்து இப்போ வந்து ஒரு சாட்காம்னு சொல்லுவாங்க. சாட்காம்னா சேட்டலைட் கம்யூனிகேஷனு. ஸோ அந்த சேட்ல சே சேட்டலைட் கம்யூனிகேஷனை வந்து ஸோ அலா அலாகேட் ப ஸ்பெக்ட்ரன் ஸ்பெக்ட்ரன் அலோகேஷன் வந்து எல்லா கம்பெனிக்கோசும் எல்லா கம்பெனிக்கும் வந்து அலோகேஷன் பண்ணுவாங்க. ஸோ சேட்காம்ன்ற முறையில் வந்து எல்லா கம்பெனிக்கும் அந்த ஸ்பெக்ட்ரம் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ TRAI ரிலீஸ் ப அதை பற்றின தகவலை வந்து TRAI வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கூடிய விரைவில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எலன் மாஸ்கே இந்த திட்டத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸோ ஒரு நல்ல விஷயம் இந்த விஷயந்தான். ஸோ இதை வந்து இந்த வீடியோ பார்த்தது மூலம் நீங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் மகிழ்ச்சி அடைந்திருக்கேன். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணாத ஒரு விஷயத்துக்காக நம்ம காசு செலவு பண்ணுறது இப்போது இதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ண முடியும். ஸோ தடுக்க முடியும். ஓகே, நம்மளுக்கு புதுசாக என்னுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.